வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். என்எஸ்எஸ் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தும் மாநிலம் தமிழகம்தான். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அரசு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறுகையில், என்எஸ்எஸ்ஸில் தமிழகம்தான் முதலிடம் பெற்றுள்ளன என பெருமையுடன் தெரிவித்துள்ளார். எண்ணும் எழுத்து திட்ட மதிப்பீடு பணிகள் பள்ளிகளில் இன்று முதல் தொடக்கம். அரசு பள்ளிகளில் எண்ணும் எழுத்தும் திட்டம் குறித்த மதிப்பீடு பணிகள் தொடங்கியுள்ளன. இது தொடர்பாக மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் 1, 2, 3ஆம் வகுப்புகளில் கற்பித்தல் கற்றல் தரத்தை மேம்படுத்துவதற்காக எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டுக்குள் மாநிலத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் அடிப்படை கல்வியறிவு மற்றும் எண்ணியல் திறன்களை அடைவது உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இத்திட்டம் இன்று தொடங்கப்பட்டுள்ளன. ஓராண்டு முன்பே கல்லூரி படிப்பை முடிக்கலாம். புதிய நடைமுறைக்கு யுஜிசி ஒப்புதல். இளநிலை பட்டம் படிப்பை 6 மாதம் அல்லது ஓராண்டு காலம் முன்கூட்டியே முடிப்பதற்கு தேவைப்பட்டால் நீட்டித்துக் கொள்ளவும் வகை செய்யவும் புதிய நடைமுறைக்கு யுஜிசி ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்துக்கான வழிகாட்டுதல்கள் தற்போது வெளியாகி உள்ளன. அதன்படி 3 அல்லது 4 ஆண்டுகள் கொண்ட இளநிலை பட்டப்படிப்பை மேற்கொள்ளும் மாணவர்கள் விரும்பினால் அதற்கான கிரெடிட் பெற்று படிப்பை முன்னரே முடிக்கலாம். தேவைப்பட்டால் பட்டப்படிப்பின் காலத்தை அதிகரிக்கவும் செய்யலாம். இதன்படி இளநிலை பட்டப்படிப்பை 6 மாதம் அல்லது ஓராண்டு முன்னதாக முடிக்கலாம் என யுஜிசி அறிவுறுத்தியுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.ugc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். இலவச மடிக்கணினி வழங்குவதாக வதந்தி, மாணவர்களுக்கு ஏஐசிடிஇ எச்சரிக்கை. இலவச மடிக்கணினி வழங்குவதாக சமூக வலைதளங்களில் பரவக்கூடிய தவறான தகவல்களை மாணவர்கள் நம்ப வேண்டாம் என்று ஏஐசிடிஇ எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிஐஎஸ்சிஇ 10, 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வெளியீடு. சிஐஎஸ்சிஇ வாரியத்தின் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் பிப்ரவரி 13இல் தொடங்கி ஏப்ரல் 5ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.cisce.org என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.